தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
தற்போது வந்துள்ள அண்மைச் செய்தி. பீகாரில் வாக்காளர் சிறப்பு தீவிர திருத்தம் நடத்தப்பட்ட விதத்தில் தவறு இருந்தால் மொத்தமாக சிறப்பு தீவிர திருத்தம் ரத்து செய்யப்படும் என்று உச்சநீதிமன்றம் எச்சரித்துள்ளது. ஆதாரை ஆவணமாக சட்டம் அங்கீகரித்துள்ள நிலையில் அதை நிராகரிக்க முடியாது என உச்சநீதிமன்றம் திட்டவட்டமாக தெரிவித்துள்ளது. வாரந்தோறும் விண்ணப்பித்தவர்கள், ஏற்கப்பட்டவர்கள் எண்ணிக்கை அடங்கிய பட்டியலை தேர்தல் ஆணையம் வெளியிட வேண்டும் என்று உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. எஸ் ஐ ஆர் தொடர்பாக பிற மாநிலங்கள் வழக்கு தொடர்ந்தால் அதன் மீதும் விசாரணை நடத்தி உத்தரவுகள் பிறப்பிக்கப்படும் என்று உச்சநீதிமன்றம் தெரிவித்துள்ளது. பீகார் எஸ் ஐ ஆர் வழக்கில் வழங்கப்படும் உத்தரவுகள் அனைத்தும் அனைத்து மாநில வாக்காளர் சிறப்பு தீவிர திருத்தத்திற்கும் பொருந்தும் என்று உச்சநீதிமன்றம் தெரிவித்துள்ளது. அண்மை செய்தியை பார்த்து கொண்டிருக்கிறோம். பீகாரில் வாக்காளர் சிறப்பு தீவிர திருத்தம் நடத்தப்பட்ட விதத்தில் தவறு இருந்தால் மொத்தமாக சிறப்பு தீவிர திருத்தம் ரத்து செய்யப்படும் என்று உச்சநீதிமன்றம் எச்சரித்துள்ளது. ஆதாரை ஆவணமாக சட்டம் அங்கீகரித்துள்ள நிலையில் அதை நிராகரிக்க முடியாது என உச்சநீதிமன்றம் திட்டவட்டமாக தெரிவித்துள்ளது. வாரந்தோறும் விண்ணப்பித்தவர்கள், ஏற்கப்பட்டவர்கள் எண்ணிக்கை அடங்கிய பட்டியலை தேர்தல் ஆணையம் வெளியிட வேண்டும் என்று உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. எஸ் ஐ ஆர் தொடர்பாக பிற மாநிலங்கள் வழக்கு தொடர்ந்தால் அதன் மீதும் விசாரணை நடத்தி உத்தரவுகள் பிறப்பிக்கப்படும் என்று உச்சநீதிமன்றம் தெரிவித்துள்ளது. பீகார் எஸ் ஐ ஆர் வழக்கில் வழங்கப்படும் உத்தரவுகள் அனைத்து மாநில வாக்காளர் சிறப்பு தீவிர திருத்தத்திற்கும் பொருந்தும் என்று உச்சநீதிமன்றம் தெரிவித்துள்ளது.